Hello friends, welcome back to VM லைஃப்ஸ்டைலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா பச்சை பயிர் குழம்பு. ஸோ பச்சை பயிருக்கு என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு பச்சை பயிரை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம குக்கரில் வச்சு வேக வைக்கணும். ஸோ இந்த டிஷ் எங்கேருந்து கண்டுபிடிச்சேன்னா, நம்ம அன்பு இல்லம் சேனலில் வனிதாக்கா செஞ்ச டிஷ் தான் பச்சை பயிர் குழம்பு. ஸோ அதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அவங்க சொன்ன மாதிரி டேஸ்ட் வருதா இல்லைன்னு நான் செக் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு 3 தக்காளி பழம், அதை 3 தக்காளி பழம் போட்டு அதோடைய பருப்போடையே போட்டு வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் அது வேகிற நேரத்தில் ஒரு 3 விசில் இல்லை 5 விசில் வச்சுருங்க. ஸோ நல்லா கொலைய வேக வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைட் பை சைடில் மசாலாவுக்கு நம்ம தேவையான பொருளை பார்த்துடலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டில் பொடி உள்ளி, ஒரு குத்து பொடி உள்ளி, அதுக்கப்புறம் பூண்டு, தேங்காய், தக்காளி, அப்புறம் மல்லித்தூள் 2 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு. ஸோ அது முடிஞ்சிச்சா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு இதையும் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வானிலையில் பாத்திரத்தை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம மட்டன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பொடி உள்ளி, பூண்டு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுருங்க. பொடி உள்ளி, பூண்டு, ஜீரகம், மிளகு இதையும் போட்டுருங்க. கூட கொண்டு நல்லா வதக்குங்க. அந்த பொன்னிறம் ஆகும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்குங்க. அதை வதக்குன ஸ்டேஜ்லேயே மல்லித்தூள் 2 ஸ்பூனு, மஞ்சள் 1/4 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் தேங்காய் பூ ஒரு குத்து நம்ம திருவி வச்சுருக்கோம், அந்த ஒரு குத்து தேங்காய் பூவையும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து சைடில் அந்த பருப்பு வேக வச்சோம் பார்த்தீங்களா, அது நல்லா விசில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னா டேஸ்ட் நல்லா பச்சை நல்லா டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். ஸோ எண்ணெய் நான் மறுபடியும் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகுளுந்த பருப்பு, நம்ம தேவையான காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தக்காளி, முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டுக்கோங்க. ஸோ இதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதையும் தட்டிடுங்க. அதை தட்டி எண்ணெய் பிரிஞ்சு அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விடுங்க நல்லா. அது கொஞ்சம் கொதிக்கும் போது நம்ம எடுத்து வச்சுக்கோம் பார்த்தீங்களா பச்சை பயிர் வேக வச்சு, அதை கொதிச்சு வரதுனால அந்த பச்சை பயிர் தக்காளி வேக வச்சு எடுத்துருப்போம். ஸோ அதையும் அது தலையில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருப்பேன், அதையும் தட்டிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லியை தூவி நல்லா இறக்கி வச்சுருங்க. சூப்பரான இருக்குப்பா. வாசம் பார்க்க அப்படியே மட்டன் குழம்பு வாசம் மாதிரியே இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் வந்து ஒரு கிண்ண ஒரு தட்டில் வச்சு டேஸ்ட் பார்க்க, ஃபஸ்ட் டைம் நம்ம செஞ்சுருக்கோன்னா டேஸ்ட் பார்க்கன்னு பார்த்தேன். பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. இந்த thanks வந்து நான் கண்டிப்பாக சொல்லக்கூடிய யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வனிதாக்காக்கு. வனிதாக்கா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் பச்சைப்பயிர் குழம்பு செஞ்சுட்டேன். சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவல் டேஸ்ட்டு. எனக்கும் பிடிச்சிருந்து, என் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்து. Thank you. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.